தூய மிக்கேல் அதிதூதரை நோக்கி ஜெபம். வானுலகச் சேனை தளங்களின் அதிபதியே, சதாஜீவ அரூபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிர்ணய பெட்டகமே, தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேறு பெற்ற பிரபுவே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தி ஓடிவரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனமும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து எங்கள் ஜீவியகாலம் முற்றிலும் விசேஷமாய் எங்கள் மரண தருவாயிலும் எங்களுக்கு உமது தயநேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். அதிதூதரான தூய மிக்கேல் அதிதூதரே, பயங்கரமான தீர்வை நாளில் நாங்கள் மோசம் போகாதபடிக்கு எங்களை ஞான யுத்தத்தில் நின்று தற்காத்து கொள்ளும் சுவாமி. ஆமேன்.